இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மை ஒன்றே போதும் என்கின்ற மனதுடன் வாழ்ந்திடுவேன். உலகத்தின் மேன்மையை நஷ்டமென்றெண்ணுகிறேன். உன்னதர் பாதையில் நடந்திட வாஞ்சிக்கிறேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள சுயநீதி வெறுத்திடுவேன். அவரையே பற்றிடும் விசுவாசத்தால் அவருக்குள் நிலைத்திருப்பேன். மரித்தோரில் இருந்து உயிர்த்தெழவே தகுதி ஆகிடுவேன். அனைத்தையும் குப்பை என்றேன், என் மேன்மையை நஷ்டமென்றேன். அனைத்தையும் குப்பை என்றேன், என் மேன்மையை நஷ்டமென்றேன். இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மை ஒன்றே போதும் என்கின்ற மனதுடன் வாழ்ந்திடுவேன். உலகத்தின் மேன்மையை நஷ்டமென்றெண்ணுகிறேன். உன்னதர் பாதையில் நடந்திட வாஞ்சிக்கிறேன். மாம்சத்தில் நம்பிக்கை வைப்பதெல்லாம் வீணென்று உணர்ந்து விட்டேன். அனைத்தையும் கற்று தேறினவன் என்ற பெருமையை உதறிவிட்டேன். இயேசுவை கண்டேன், என்னை மறந்தேன், என்னையே கொடுத்து விட்டேன். ஆசையாய் தொடர்கின்றேன், நான் ஆசையாய் தொடர்கின்றேன். இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மை ஒன்றே போதும் என்கின்ற மனதுடன் வாழ்ந்திடுவேன். உலகத்தின் மேன்மையை நஷ்டமென்றெண்ணுகிறேன். உன்னதர் பாதையில் நடந்திட வாஞ்சிக்கிறேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பணியிலே ஈடுபடுகிற என்னையும் உங்களையும் ஆண்டவர் எச்சரிப்பதெல்லாம், என்னை அறிவதற்கு முன்பாக உங்களிடத்திலே மாம்சத்தின் பெருமை இருந்தது. என்னை அறிந்ததற்கு பின்பாகவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் ஆவிக்குரிய பெருமை வந்துவிடக்கூடாது. மாம்சத்தின் பெருமை இயேசுவை அறிகிறதற்கு தடையாக இருந்தது போல, ஆவிக்குரிய பெருமை இயேசுவை விட்டு தூரம் போவதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். அதைத்தான் 2 corinthians 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பவுலடியார் தெளிவாய் சொல்கிறார். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதுக்கு எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக எத்தனையோ பெருமைகளை, உலகத்தின் பெருமைகளை, மாம்சத்தின் பெருமைகளை, பாரம்பரிய பெருமைகளை என்னால் சொல்ல முடியும் என்று சொல்லி பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது 3ஆம் அதிகாரம் முழுவதும் தன்னை குறித்து பெருமையாக பேசணும்னா எவ்வளவோ பேசலாம் என்று பவுலடியார் தன்னுடைய மாம்சத்தின் பெருமைகளை குறித்து சொல்லுகிறார். ஆனால் அதில் ஒன்றையும் நான் தொடர மாட்டேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தமஸ்குவின் வீதியில் சந்திப்பதற்கு முன்பாக என் சிந்தையிலே நிறைந்ததெல்லாம் மாம்சத்தின் பெருமை. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கண்டுகொண்டதற்கு பின்பாக அவரை அறிவது மட்டுமே எனக்கு மேன்மை என்பதை உணர்ந்து விட்டேன். என்னுடைய உலகத்தின் மேன்மையெல்லாம் குப்பையும் நஷ்டமுமாயிருக்கிறதை உணர்ந்து விட்டேன். ஆகையால் அவரை ஆசையாய் பிடித்து கொண்டு பின்தொடர்கிறேன் என்று பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது அழகாய் கற்றுத்தருகிறார். அப்படி தொடங்கின ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய பெருமை சில நேரங்களில் வந்துடும். என்னை தவிர நல்லா பிரசங்கிக்க யாரால முடியாது, என்னை போல பாட்டு பாட யாராலையும் முடியாது. இது ஆவிக்குரிய பெருமை வந்துடும். என்னை போல பலபாசை பேசுகிறது யாரால முடியாது, தீர்க்க தரிசனம் சொல்ல முடியாது, என்னை போல சபையை நடத்துறது கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது யாரால முடியாது. இப்படிங்கிற பெருமைகள் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அங்கு ஆண்டவரை நான் என்ன பண்ணிடுறேன்னா மறுதளித்து விடுகிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து தினந்தோறும் பார்க்க வேண்டும். அப்பொழுது என் ஆவிக்குரிய பெருமை என்னை ஆட்கொள்ள முடியாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு ஆவிக்குரிய பெருமையினால ஆண்டவரை உயர்த்துவதை விட்டு தங்களை உயர்த்தி கொண்டிருக்கின்ற அநேகர் மாயமானமான வாழ்க்கைக்குள்ளே சிக்கிக்கொண்டு ஆண்டவர் வைத்திருக்கிற தரிசனத்தை இழந்து குலைந்து போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை நானும் அந்த லிஸ்ட்டில் வந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கொரிந்து சபைக்கு எழுதினது போல் எனக்கு தகுதி என்று எதையுமே நான் சொல்ல முடியாது. எனக்கு ஒரே ஒரு தகுதி என்னென்னா, நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேங்கிறது தான் தகுதி. அந்த தகுதிக்காக என்னுடைய தகுதி என்று நினைத்து கொண்டது அனைத்தையும் நான் என்ன பண்ணேன், குப்பை என்று எண்ணி விட்டேன் என்று சொல்லி பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது அவர் அழகாக சொல்கிறார், ரொம்ப அழகாக சொல்கிறார்.
என்னை தகுதிப்படுத்துகிற இயேசுவாலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற சிந்தை மட்டும் நம்மை விட்டு அகன்று போகக்கூடாது. அருமையான வாலிப தம்பிமார்களுக்கும் நான் விசேஷமாக அதை தான் சொல்கிறேன். நல்லாயிருக்கும். ஆண்டவரை பற்றி கொள்ளும் பொழுது அநேகர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பாராட்டுவாங்க, எழுந்து நின்று தோத்திரம் போடுவாங்க. ஆண்டவருடைய பணிவிடைக்காரன் என்பதை பெரிய பெரிய ஆட்கள் கூட எழுந்து நிற்பாங்க, தோத்திரம் போடுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அதை குறித்து எனக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னு நினச்சிடக்கூடாது. அநேக சபை ஊழியர்கள், போதகர்கள் தோற்று போவதற்கு காரணம் என்னென்னா, அந்த கணமெல்லாம் எனக்கு கொடுக்குறாங்கன்னு நினச்சிடுறாங்க. இல்லை, என்னிலே வாழ்கின்ற நான் சுமந்து செல்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்படுகிற கணம் என்பதை நான் உணர்ந்துட்டேன்னா, நான் குப்பையும் நான் செய்கிற பணியும் நஷ்டம் என்பதை உணர்ந்து கொள்வேன். இந்த உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் பெருமைகள் நஷ்டம் என்று உணர்ந்த பொழுது ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த மேன்மை, பந்தய பொருளின் பரிசு பெஸ்ட்டாக தெரியும். இல்லைன்னா ஆவிக்குரிய பெருமை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மீண்டும் உலகத்தையும் மேன்மையை காட்டிலும் பழைய நான் நிலைமையை காட்டிலும் மோசமான நிலைமைக்கு பின்தள்ளப்படுவேன். இன்றைக்கு மீண்டும் மீண்டுமாக நாம சொல்லிக்கொள்கிறது, நான் தேறினவன் அல்ல, நான் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்ல, நான் தேறினவன் என்ற சிந்தை எனக்குள்ளே வந்துடக்கூடாது. எல்லாவற்றையும் தகுதிப்படுத்துகிற ஆண்டவர் என்பதை மட்டும் உணர்ந்து அவரை பின்பற்றுவோம், ஆசையை தொடர்வோம். கர்த்தர் இன்னும் அதிகமாய் அவருடைய தாலந்துகளினால் நிரப்பி, அவருடைய கிருபையினால் நிரப்பி அநேக தாலந்துகளை நமக்கு தந்து உயர்த்துவார். அப்படிப்பட்ட தாழ்மையை தரித்து கொள்வோம். ஆவிக்குரிய பெருமையை ஒதுக்கி தள்ளுவோம். சாத்தான் கொண்டு வருகிற எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி விரட்டி அடிப்போம். கர்த்தர் தாமே நம்மை உயர்த்துவாராக. ஆமேன்.